அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லாங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க எப்போ இந்த பதிவு போடுவீங்கன்னு எனக்கு கமெண்ட்டில் கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதனால தான் இம்மீடியட்டாக இப்போ இந்த பதிவு உங்களுக்காக நான் அப்லோடு பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாதத்துலேயும் அந்த மாதத்திற்குண்டான மணி மந்த்ரா அப்படின்ட்டு போடுறது வழக்கம். அதை ஒவ்வொரு நாளும் நம்ம பார்க்கும்போதும் சொல்லும் போதும் நமக்கு ஏதாவது ஒரு வகையில் பணவரவு அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அந்த மாதம் முழுக்க நமக்கு பணத்துக்கு பற்றாக்குறை வராது. ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு 15-20 தேதி தாண்டறதுக்குள்ளேயே வாங்கின அந்த சம்பளமானது கரைய தொடங்கி மீதி நாளை கழிக்கிறதுக்கு பக்கத்தில் கடன் வாங்குற சூழ்நிலைக்கெல்லாம் தள்ளப்படுவாங்க. ஆனால் இந்த மணி மந்த்ராவை நம்ம தினமும் ஒரு முறையாவது சொல்வதன் மூலமாக நமக்கு அந்த நிலை அப்படிங்கிறது வராதுன்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த மணி மந்த்ராவை நம்ம 3 வகையில் வந்துட்டு பயன்படுத்தலாம். இதில் முதல் முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் அப்படியே மனப்பாடம் பண்ணி வச்சுட்டு காலையில் தூங்கி எழுந்ததும் உங்களுடைய உள்ளங்கையை பார்த்த மாதிரி இந்த மணி மந்த்ராவை நீங்கள் ஒரு முறையாவது சொல்கிறது அப்படிங்கிறது நல்லது. அடுத்ததை இது எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்மளுடைய கேலண்டர் இருக்கு இல்லையா, மந்த்லி சீட்டு, இப்போ அதில் ஜூன் அப்படிங்கிற பேஜை வந்து எடுத்துகிட்டு அதில் ஒயிட்டாக எந்த ஒரு கிறுக்கல்களும் இல்லாத மாதிரி ஒரு ஸ்பேஸ் இருக்கும் பாருங்கள், தேதியே போடாமல் ஏதாவது ஒரு பாக்ஸ் இருந்துச்சுனாலும் சரி, அந்த இடத்துல நீங்கள் இதை வந்து க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா ஸ்கெட்ச் பென்சில் மார்க்கரையோ அல்லது ப்ளூ கலரில் இங்கு வரக்கூடிய பேனா ஸ்கெட்ச் பென்சில் மார்க்கரையோ பயன்படுத்தி எழுதிட்டு தினமும் வந்து தேதி பார்க்கும்போது நீங்கள் அந்த மணி மந்த்ராவையும் ஒரு முறை பார்க்கறது அப்படிங்கிறது நல்லது. இல்லைனா நீங்கள் உங்கள் வீட்டில் அடிக்கடி எந்த இடத்த வந்து அதிகமாக பார்ப்பீங்க? இப்போ வந்து கண்ணாடி வந்து பார்க்கும் பழக்கம் நிறைய பேர்த்துக்கு வந்து இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் தினமும் தலைவாரும் போது முகத்துக்கு அலங்காரம் செய்யும்போது கண்ணாடி பார்த்து பண்ணுவீங்க இல்லையா? அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு துண்டு சீட்டில் இந்த மணி மந்த்ராவை எழுதி வச்சு அந்த கண்ணாடியில் கூட நீங்கள் அதை ஒட்டி வச்சுக்கலாம். அப்போ நம்ம கண்டிப்பாக கண்ணாடி பார்க்கும்போது அங்கே ஏதோ ஒட்டி இருக்குங்கிற ஒரு ஃபீலிங் நமக்கு வரும். அப்போ வந்து நம்ம அந்த மணி மந்த்ராவை படிப்போம். இந்த மாதிரி வந்து பண்ணலாம். அல்லது பர்ஸில் ஒரு துண்டு சீட்டில் இதை நம்ம எழுதி வச்சுட்டு பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுட்டு தினமும் பர்ஸில் ஒரு முறையாவது அந்த பேப்பரை எடுத்து நம்ம அதை படிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்பாக நம்ம இந்த மணி மந்த்ராவை வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ நான் சொன்ன எல்லாத்தையும் நீங்கள் பண்ணணும் அப்படின்ட்டு அவசியம் கிடையாது. இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே போதும், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போது ஜூன் மாதத்திற்குண்டான இந்த மணி மந்த்ரா என்ன அப்படின்னு பார்த்தரலாம். நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். June boon money soon, June boon money soon, ஜூன் பூன் மணி சூன். இதில் அந்த பூன் அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரைஸ், அதாவது அதிகப்படுத்துறது, வின்ஃபால் இதை வந்து குறிக்குது. அடுத்தது நம்மளுடைய ஃபினான்சியல் வந்து கெயின் ஆகிறத வந்து குறிக்குது. அதனால தான் இந்த வார்த்தையை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். மணி சூன் அப்படிங்கும்போது இது உங்களுக்கே தெரியும், மணிங்கிற வேர்டு ஒரு பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு தான். நமக்கு பணம் வந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே ஆல்ரெடி வந்துட்டு நம்ம ஜூன் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிட்டோம். அப்போ ஜூன் மாதம் முழுக்க நமக்கு பணம் வந்து உயரணும், ஃபினான்சியலாக நல்லா வந்து கெயின் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இது அர்த்தத்தை கொடுக்குது. இப்போது இந்த மணி மந்த்ராவை இன்றைக்கி தானே 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகிருக்குது. நீங்கள் இன்றைக்கும் கூட இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டீங்க இல்லையா, இப்போ கூட நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் இந்த வார்த்தையை வந்துட்டு டைப் பண்ணலாம். இல்லை இந்த வீடியோ வந்து நாங்கள் ஒரு வாரம் கழித்து தான் பார்த்தோம், 10 நாள் கழித்து தான் பார்த்தோம் அப்படிங்கும்போது நீங்கள் எந்த நாளில் பார்த்தீங்களோ அந்த நாள்லேருந்து இதை நீங்கள் தினமுமே வந்துட்டு சொல்கிறது வழக்கமாக வச்சுக்கோங்க. எதுவுமே பண்ணாமல் இருக்கிறதுக்கு இது போல் ஏதாவது ஒன்று நம்ம சொல்கிறோம், அதன் மூலமாக நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குது அப்படிங்கும்போது அது நல்லது தானே. அதனால் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லாத, 5 பைசா கூட செலவில்லாத சிம்பிளான இந்த வார்த்தையவாவது நீங்கள் தினந்தோறும் ஒரு முறையாவது சொல்லுங்கள். இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு பக்கத்தில் எழுதி வச்சு தினமும் ஒரு முறை பாருங்கள். இந்த மாதம் நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். இதில் வர ரிசல்ட்டை பார்த்து அடுத்த மாதம் நான் சொல்லாமலேயே நீங்களே வந்துட்டு எங்கிட்ட ஜூலை மாதத்திற்குண்டான மணி மந்த்ரா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிருவீங்க. அந்தளவுக்கு இது 100% ரிசல்ட்டை வந்து கொடுத்துரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கனாவோ, இல்லை இது போல் மற்றவங்களுக்கும் அது பயன்படுத்தும் அப்படின்னு நினச்சிங்கனாவோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.